வணக்கம் மாணவர்களே, இந்த ஷார்ட் பதிவில் பொறையுடைமை அதிகாரம் ஒன்லைனர் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், பாருங்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், பொறையுடைமை என்ற சொல்லின் பொருள். பொறையுடைமைனா என்ன? பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல், அதான் பொறையுடைமை. நெக்ஸ்ட்டு, தன்னை தோண்டுபவரை தாங்கிக் கொள்ளும் டேஸ் போல, தன்னை தோண்டுபவரை தாங்கிக் கொள்ளும் நிலம் போல நம்மை இழிவுபடுத்துவரையும் பொறுத்து கொள்ள வேண்டும். ஓகே. தேர்டு, பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது, அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். எது வறுமையுள் கொடிய வறுமையாகும் என வள்ளுவர் கூறுகிறார்னா, வறுமையில் கொடிய வறுமை விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை தான் வறுமையில் கொடிய வறுமை. நெக்ஸ்ட், வலிமையில் சிறந்த வலிமை எதுன்னு பாருங்கள். அறிவற்றார் செய்யும் தீங்களை பொறுத்து கொள்ளுதல், அதான் வந்து வலிமையில் சிறந்த வலிமை. நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும். இந்த பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து நம்ம Telegram Channel லிங்க்கில் இருக்குது. இதுக்கான டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.